நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
நிறைவேற்றியிருக்கிறோம். குறிப்பாக எங்களுடைய வாழ்வாதாரத்தை ஒட்டுமொத்தமாக அழித்துக் கொண்டிருக்கின்ற கார்ப்பரேட் நிறுவனங்கள், ஆன்லைன் வர்த்தகம், அதை தாண்டி இங்கு இருக்கின்ற ஏகோபித்த நிறுவனங்கள், வெளிநாட்டு நிறுவனங்கள், டிமார்ட் போன்ற நிறுவனங்களை அகற்ற கோரி தமிழகம் முழுவதும் வணிகர் மத்தியிலே ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தி நாளை மறுநாள் வருகின்ற 30ஆம் தேதி சனிக்கிழமை அன்று 10:35 மணி அளவில் திருச்சியிலே நடைபெறும் மாபெரும் முற்றுகை போராட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான வணிகர்கள் பங்கேற்கிறார்கள். கரூர் மாவட்டத்திலிருந்து 1500 வணிகர்கள் பங்கேற்பதாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இங்கு உள்ள கரூரிலே மக்கள் தொகையை கணக்கிட்டு பேருந்து நிலையம் திறந்து வைத்திருக்கிறது. அதே போன்று சுற்றுவட்டார சாலை போக்குவரத்து நெரிசல் குறைப்பதற்கு அனுமதித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களுக்கும், அதே போன்று தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அறப்போராட்டம் என்பது தமிழகம் மட்டுமல்ல, நாடு முழுவதும் கார்ப்பரேட் நிறுவனங்களால் வணிகர்கள் பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய 21 கோடி வணிகர் குடும்பங்கள் இருக்கிறது. இந்தியா முழுவதும் 21 கோடி குடும்பங்கள் இருக்கிறது. ஆனால் டிமார்ட் நிறுவனத்திற்கு அரசு அனுமதி கொடுக்கின்ற பொழுது நகர்ப்புறத்துக்கு வெளியில் தான் கடை அமைக்கப்பட வேண்டும், மொத்த வியாபாரம் மட்டும்தான் செய்யப்பட வேண்டும் என்ற சட்ட விதிகள் படி கடையை தொடங்கினார்கள். தொடக்கம் அது. ஆனால் நாளடைவில் அனைத்து சில்லறை வியாபாரத்திலும் கால் பதித்து இன்று 33 நிறுவனங்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. 17 நிறுவனங்கள் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. மீதமுள்ள 60 இடங்களுக்கு இடம் தேர்வு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. 100 இடங்களிலே முதல் கடை அமர்த்துவது என்பதை முடிவுக்கு டிமார்ட் நிறுவனம் வந்திருக்கிறது. அது அதனுடைய முதலாளி யார் என்று சொன்னால் மும்பையில் இருக்கிறார். ஆனால் அண்டை மாநிலம் கேரளாவில் இருக்கின்ற லூல் மால் இங்கு கடை திறக்கிறது. ஆனால் கேரளாவில் போய் நம்ம ஒரு டிமார்ட்டின் போது நிறுவனமோ பெரிய மாலோ நம்மால் திறக்க முடியாது. அந்த அரசு அனுமதி கொடுக்காது. அதற்கு காரணம் அந்த மாநிலத்தினுடைய வியாபாரிகளை அந்த அரசு பாதுகாக்கிறது. அதை தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரிடத்திலே நேரடியாக தகவலை சொல்லியிருக்கிறோம். இது போன்ற நல்ல தீர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ப நிலையை முதலமைச்சரிடம் எடுத்து சொல்லியிருக்கிறோம். ஆகவே நாளை மறுநாள் நடைபெற்ற போராட்டத்துக்கு பிறகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக சந்தித்து முறையிட்டு கட்டாயமாக வணிகர்களை பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை அழுத்தமாக வலியுறுத்த இருக்கிறோம். அதே போன்று மத்திய அரசு, மாநில அரசுகள் இணைந்து கொண்டு சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அமெரிக்கா வரி விதிப்பு என்பது தான் தோன்றித்தனமாக ட்ரம்ப் அவர்கள் 25, 50 தேவைப்படுமானால் இன்னும் உயர்த்த வேண்டிய எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து கொண்டிருப்பதை எதிர்த்து தமிழ்நாடு வணிக சூழல் பேரமைப்பு எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறது.
எல்லாம் சேர்த்து 63% வரியாக உயரப்படுகிறது. குறிப்பாக கரூரிலே துணி சம்பந்தப்பட்ட தொழில் மிக பாதிக்கப்படும், நலிவுற்று போகும். இதற்கு மத்திய அரசு உடனடியாக தீர்வு காணப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்துறோம். அதாவது என்ன கணக்கு போடுறாங்கன்னு சொன்னா, மொத்தம் 100 டிமார்ட் கிளை, அதனுடைய முதலாளி மும்பையில் இருக்கிறார். முதலாளி நீங்க யாரும் பார்க்க முடியாதுங்க. ஆனால் தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த 27 லட்சம் வியாபாரிகளையும் அடியோடு ஒழித்து கட்டப்பட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அந்த பணிதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த போராட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். நாளை மறுநாள் நடைபெறுகின்ற முற்றுகை போராட்டம் என்பது முடிவல்ல, தொடக்கம். இந்த போராட்டத்துக்கு பிறகு தொடர்ந்து எங்களுடைய போராட்டங்கள் தொடரும். தேவைப்படுமேயானால் டிமார்ட் திறந்திருக்கின்ற கடை முன்பும் முற்றுகை போராட்ட நிலையை நாங்கள் உருவாக்குவோம். ஏன்னா எங்களுடைய வாழ்வாதாரம், வாழ்வுரிமை பிரச்சனை. நாங்கள் கடைகளை விட்டு தெருவிலே வருகின்ற பொழுது எங்கள் கேள்விக்குறியான வாழ்க்கை மாறிவிடும். கூலி வேலைக்கு கூட நாங்கள் செல்ல முடியாது. வயதான காலத்தை முன்னிட்டு ஒரு வாட்ச்மேன் வேலை கூட எங்களை எடுக்க மாட்டார்கள். ஆகவே அரசு முறையாக பரிசீலனை செய்து எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் வணிகத்தையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாட்டில் மட்டும் 37ங்க, இன்னும் 17 இப்ப தொடங்கிட்டான் வேலையை. அதுக்கு அடுத்த 60 இடத்துல இடம் பார்த்துக்கிட்டு இருக்கான். மொத்த இலக்கு 300 இடம்.
இல்லை, 365 கிளைகள் ஏற்கனவே.
இல்ல, யாருக்கும் அங்க இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இந்த நிலைப்பாடு. இதெல்லாம் விட்டோம்னு வச்சுக்கிறீங்களேன். இப்ப பாருங்க, நாங்க போராட்டம் அறிவித்த பிறகு 50% தள்ளுபடி எப்படி கொடுக்க முடியும்? 50% தள்ளுபடி எப்படி கொடுக்க முடியும்? யார் வீட்டு பணம்? அப்ப ஒட்டுமொத்தமா நீ பப்ளிக் மணி வாங்கி வச்சுக்கிட்டு பல கோடியை இறைச்சி கீழே போட்டீங்கன்னா அந்த பல கோடி இழப்பை தாங்க முடியாத வியாபாரிகள் கடை போட்டுவாங்க. அப்ப அதுக்கு தான் திட்டமிடுறாங்க. நச்சுத்தன்மை உள்ள குளிர்பானம் வந்தது பாருங்க முன்னாடி, அதே நிலைப்பாடுல டிமார்ட் வந்திருக்குங்க. குளிர்பான கம்பெனி எவ்வளவு இருந்த நாடு உள்நாட்டில் இருந்த குளிர்பான கம்பெனிகளாம் எப்படி மூடப்பட்டதோ அதே போல் டிமார்ட் நிறுவனம் நமது உள்ளூர் வணிகத்தை, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி கூட ஒரு செய்தி அழகாக சொன்னார்கள், உள்நாட்டு உற்பத்தியை பெருக்குவோம், உள்நாட்டு வணிகத்தை பாதுகாப்போம் என்று சொன்னார்கள். அது ஒரு வரி மாற்றம் செய்து உள்ளூர் வணிகத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு கொள்கையாக எடுத்திருக்கிறது. இது உள்ளூர் வணிகம் மட்டும்தான் பாதுகாக்கப்பட வேண்டும், உள்ளூர் வணிகர்கள் தான் வாக்காளர்கள் என்பதை.